திரைப்படத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் பொதுவாக இப்படித்தான் இருப்பார்கள்ன்ற ஒரு பொது நம்பிக்கை வந்து இருக்கு.
எல்லா நடிகையும் இருந்தாங்க, அதெல்லாம் வந்து சொல்ல முடியாதுல்ல, நிறையா இருக்குது.
பொதுவாக நடிகைகள் என்றாலே இப்படித்தானா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல, இது சரியானதா, அது இப்படி சொல்லலாமா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
இல்ல, எந்த நடிகையும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நான் கேட்கிறேன், trishaவுக்கு இன்னைக்கு கல்யாணம் ஆகலை. ஒரு கல்யாணம் ஆகாத பொண்ணை பத்தி இவ்வளவு அவதூறா தவறா திருமணம் நடந்து அந்த பெண்கள் நாளைக்கு குடும்ப வாழ்க்கைக்குள்ள போகும்போது இது ஒரு உறுத்தலா வந்து அமையாதா? ஆளுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும். ஐம்பத்தஞ்சு வயசாகி ஏன் ஏன் வந்து அறிவு இல்லை? அதிமுக விட்டு விலகுன உடனே தான் மேல வந்து ஒட்டுமொத்த கவனமும் வரணும் அப்படிங்கிறதுக்காக பேசுனீங்களா கேட்கிறேன். அல்லது வந்து இந்த மாதிரி ஈனத்தனமா கீழ்த்தரமா பேசினாதான் திமுகவில் தனக்கு ஒரு இடம் கிடைக்கும் அப்படின்னு நீங்க வந்து நினைச்சீங்களா? அரசு இருக்குல்லண்ணே, அந்த அரசு ஒரு நெருக்கடிக்கு உட்படுகிற போதெல்லாம் இப்படி ஒரு ஒரு மாற்று திட்டத்தை முன் வச்சு அதை டைவர்ட் பண்ணிடும் அரசு. இது எல்லா அரசுமே இதை வந்து செய்யும். அந்த மருத்துவர்களுடைய போராட்டத்துக்கு முறையான பேச்சுவார்த்தை நடத்தி நிவாரணம் கொடுக்காம ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல பேசு பொருளா இருந்தது என்ன? பெரிய அளவுல வைரல் ஆகி எல்லா ஊடகங்களும் கடுமையா பேசிச்சு. என்ன என்ன பிரச்சனை?
naam tamilar கட்சி சின்ன பறி போயிடுச்சு அப்படின்னு ஆளுக்காள் பேசியிருந்தாங்க.
ஆஹ்
கோட்டை விட்டாங்கன்னு ஒரு பக்கம், விளக்கம் ஒரு பக்கம், போச்சான்றது ஒரு பக்கம், இனி அவ்வளோ ஏதோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இதான் பேசு பொருளாக இருந்தது இருந்தது
ஆமா ஆமா ஆமா, இது பேசு பொருளா இருந்துச்சு. நடவடிக்கை எடுக்குது, சோதனை நடத்துறாங்க.
டெல்லி அது.
டெல்லியில வந்து டெல்லி ஒன்றிய அரசு அந்த நடவடிக்கையை எடுக்குது.
ம்
எடுத்தா இங்க என்ன நடந்து போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது naam tamilar கட்சிக்கு செலவில்லாத பெரிய விளம்பரமா மாறி போச்சு.
ம்
அவர் சொன்னதை வெளியிட்ட ஊடகங்கள் இருக்கு பாருங்க, மன நோயாளிகள் இருக்காங்க பாருங்க.
ம் ம்
இப்ப அவங்க மேல எல்லாம் நடவடிக்கை எடுக்கிறதா இல்லையா? எடுக்கணும்ல, எடுக்குமா?
கட்டாயம் கட்டாயம் எடுக்கணும்.
ஆஹ் எடுக்குமான்னு நான் கேட்கிறேன். அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெண்கள் மகளிர் அணி தலைவி மதிப்புக்குரிய வானதி சீனிவாசன் நடவடிக்கை எடுப்பாரா?
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். தமிழர் நல பேர் இயக்கத்தினுடைய தலைவர் இயக்குனர் சோழன் மு கலைஞர் நம்மோடு இருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
அரசியல் அதெல்லாம் ஒரு பக்கம் பேசுவோம். அதற்கு முன்பாக நடிகை trisha குறித்த அதிமுக நிர்வாகியினுடைய அந்த பேட்டி மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்தது. அது இன்னைக்கு என்னவா முடிஞ்சிருக்குதுன்ற வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. திரைப்படத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் பொதுவாக இப்படித்தான் இருப்பார்கள்ன்ற ஒரு பொது நம்பிக்கை வந்து இருக்குல்ல, அது வந்து சரியா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து விவாதம். நம்ம அவங்க பேசுனது போனது அதெல்லாம் ஒரு முடிவை நோக்கி நகர்ந்து இருக்குது. பொதுவாக நடிகைகள் என்றாலே இப்படித்தானா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, இது சரியானதா, அது இப்படி சொல்லலாமா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
இல்ல இல்லைண்ணே, இது ஒரு ஒரு அறமற்ற பேச்சுன்னு.
ம்
எப்பவுமே ஆதாரம் இல்லாமல் பேசுறது அறமற்றது.
இந்த பொது புத்தி எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, சினிமா நடிகைகள் அப்படின்னு சொன்னாவே அவர்கள் பிழையானவர்கள், அவங்க வந்து தப்பான வேலையை நட செய்வாங்க, காசுக்கு அவங்க வருவாங்க அப்படிங்கிறது மாதிரியான ஒரு எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த எண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த அதிமுகவினுடைய முன்னாள் ஒன்றிய செயலாளர் அந்த ராஜு அப்படிங்கிறவர் வந்து பேசியிருக்காரு. இது வந்து ரொம்ப தப்பு, கண்டனத்துக்குரியது, மிகவும் அயோக்கியத்தனமான சிந்தனை. இந்த சிந்தனை எந்த நடிகையும் அப்படிலாம் கிடையாதுங்க. நடிகைகளுக்கும் வந்து அவர்களும் பெண்கள் தான்.
தன்மானம் இருக்கிறது, சுயமரியாதை இருக்கு.
ஆமாம், அவர்களுக்கு தன்மானம் இருக்கு. ஆமாம், உயிரும் சதையும் இருக்கக்கூடிய மனுஷி அவங்க. அவங்கள வந்து நீ வந்து எப்படி வேணாலும் பொது வெளியில வந்து பேசலாம் அப்படின்னு சொன்னா, பொது தளத்தில் வேலை செய்வதற்கு அடிப்படை தகுதி இல்லாத ஒரு ஆளு அந்த மதிப்புக்குரிய ராஜு அவர்கள். நடிகைகள் அப்படிங்கிறவங்க பொது வெளியில் வந்து தங்களுடைய வேலையை செய்யக்கூடியவர்கள், மக்களுக்கு நன்கு அறிமுகமாகிறவங்க, படங்கள்ல அவங்க காதலிக்கிறாங்க, படத்துல ஒருத்தருக்கு மனைவியா இருக்காங்க, படத்துல ஒரு நடிகனோடு நெருக்கமா நடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதுக்காக அவங்க வந்து இது தவறானவங்களா? இந்த பொது புத்தியை முதல்ல வந்து ஆசிட் ஊற்றி அழிக்கணும்னே. எந்த நடிகையும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நான் கேட்குறேன், த்ரிஷாவுக்கு இன்னைக்கு கல்யாணம் ஆகலை. ஒரு கல்யாணம் ஆகாத பொண்ணை பத்தி இவ்வளவு அவதூறா தவறா ஒரு அரசியல்வாதி உட்காந்துட்டு நீங்க பேசுறீங்க அப்படின்னு சொன்னா, இப்ப நம்ம வீட்டு பெண்களை அப்படி பேசுனா நம்ம ஏற்போமா? நம்ம பொண்ணை, நம்ம அக்காவை, நம்ம தங்கச்சியை பேசுனா நம்ம ஏற்போமா? பேசுனா அந்த பெண்களுக்கு திருமணம் நடக்குமா? திருமணம் நடந்து அந்த பெண்கள் நாளைக்கு குடும்ப வாழ்க்கைக்குள்ள போகும்போது இது ஒரு உறுத்தலா வந்து அமையாதா? இது அந்த அரசியல் களத்துல இயங்குற ஒருத்தருக்கு, அந்த ஆளுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும். ஐம்பத்தஞ்சு வயசாகி ஏன் ஏன் வந்து அறிவு இல்லை? உனக்கும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இன்னைக்கு வந்து மாவட்ட செயலாளராக இருக்கிற வெங்கடாசலத்துக்கும் உங்களுக்கும் பிரச்சனை அப்படின்னு சொன்னா அந்த பிரச்சனையை வந்து முன் வச்சு நீங்க வந்து பேசுங்க. அதை விட்டு விட்டு நடிகையை முன் வச்சு பேசுனதுக்கு காரணம் என்ன? அந்த கீழ்த்தரமான அந்த எண்ணத்துக்கு காரணம் என்ன? அதிமுக விட்டு விலகுன உடனே தான் மேல வந்து ஒட்டுமொத்த கவனமும் வரணும் அப்படிங்கிறதுக்காக பேசுனீங்களா கேட்கிறேன். அல்லது வந்து இந்த மாதிரி ஈனத்தனமா கீழ்த்தரமா பேசினாதான் திமுகவில் தனக்கு ஒரு இடம் கிடைக்கும் அப்படின்னு நீங்க வந்து நினைச்சீங்களா? இந்த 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 திமுகவுக்கு அதுதான் புத்தி. திமுகவுக்கு எப்பவுமே அதுதானே புத்தி. அது நித்யானந்தாவா இருந்தாலும் அவன் படுக்கை அறையில கொண்டு போய் கேமரா வைக்கும் திமுக, புரியுதுங்களா? இப்படி பேசினா அவனை தூக்கி கொண்டாடும் திமுக. இந்த திமுகவினுடைய இந்த புத்தி தெரிஞ்சு அண்ணா திமுக இருந்து விலக்கப்பட்ட உடனே திமுகவினுடைய ஊடகங்கள்ல உட்காந்துக்கிட்டு அந்த ஆள் வந்து பேசியிருக்காரு. இது ரொம்ப வன்மையா கண்டிக்கத்தக்கது.
சரி, இதுக்குள்ள ஏன் இந்த நேரத்தில் இந்த மாதிரியான செய்தி வரணும், என்ன காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இதுதான் முக்கியமான பேசு பொருளாக இருக்கு.
இப்ப பொது ஆமாண்ணே, இப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு சில உளவுத்துறை நண்பர்கள், இவங்கெல்லாம் வந்து சில பேர் இருக்காங்க.
ம்
இப்ப அவங்க கிட்ட நம்ம வந்து பேசும்போது அவங்க எப்பவுமே ஒரு ஒரு தத்துவத்தை, ஒரு திட்டத்தை வந்து நமக்கு சொல்றாங்க. அது என்னன்னா, அரசு இருக்குல்லண்ணே, அந்த அரசு ஒரு நெருக்கடிக்கு உட்படுகிற போதெல்லாம் இப்படி ஒரு ஒரு மாற்று திட்டத்தை முன் வச்சு அதை டைவர்ட் பண்ணிடும் அரசு. இது எல்லா அரசுமே இதை வந்து செய்யும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன் பாருங்களேன். அதிமுக பீரியடுல மருத்துவர்கள் தொடர்ச்சியா போராடினாங்க. எல்லா மாநிலத்திலையும் கொடுக்கறது மாதிரியான சம்பளத்தை எங்களுக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க போராடினாங்க. அதை அவங்களுக்கு அப்படி கொடுக்கணுங்கிற ஒரு சட்டத்தை கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆட்சியில அதை சட்டமா ஆக்கியிருந்தாங்க. ஆனால் இதை நடைமுறைப்படுத்தலை.
அதிமுக ஆட்சி வந்துருச்சு.
அதிமுக ஆட்சி வந்துருச்சு, அதில் நடைமுறைப்படுத்தலை. இந்த நேரத்துல மருத்துவர்கள் தொடர்ந்து உண்ணாவிரதம் நடத்துனாங்க. அது எந்த அளவுக்கு உச்சபட்சமா அந்த உண்ணாவிரதம் நடத்தினாங்கன்னா, நீங்க முறையா நாங்க கேட்கிற ஸ்கேல் நீங்க வந்து கொடுக்கல அப்படின்னு சொன்னா, நாங்கள் இந்த எமர்ஜென்சி ஆபரேஷன் இருக்குல்ல, அதாவது உயிர் போயிரும் அப்படிங்கிற நிலையில் இருக்கிற நோயாளிகளை தவிர மற்ற யாருக்கும் நாங்க சிகிச்சை அளிக்க மாட்டோம்
முறையாக நோட்டீஸ் கொடுத்துட்டு அறிவிச்சுட்டு இறங்குனாங்கன்னு நினைக்கிறேன். ம்
அறிவிச்சுட்டு அந்த அந்த போராட்டத்துல நாங்க வேலை செய்ய மாட்டோம்.
ம்
உயிர் போற தருவாயில் இருப்பவர்களுக்கு மட்டும் உயிர் காப்பு நடவடிக்கையே மனிதாபிமான அடிப்படையில் நாங்கள் செய்வோமே ஒழிய நாங்கள் பொது மருத்துவம் எதையும் நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நெருக்கடியை மருத்துவர்கள் கொடுத்தாங்க. மருத்துவமனைகள்ல எல்லாம் டாக்டர்ஸ் இல்லாம நோயாளிகள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு துயரத்துக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தமிழ்நாடு முழுக்க இருக்கிற ஒரு பெரும் நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில அரசு ஒரு பெரிய டைவர்ஷனை கிரியேட் பண்ணுது.
தமிழ்நாடு முழுக்க
அது என்னன்னா, இந்த புதுக்கோட்டை மாவட்டத்துல ஒரு குழந்தை வந்து ஆழ்துழாய் கிணறுக்குள்ள விழுந்துருச்சு.
ம் ஆமாம் ஆ ஆமாம்
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அங்க போய் ஒரு அமைச்சர் படுத்தே கிடந்தாரு கட்டில் போட்டு,
ஆமாம்
பாஸ்கர், விஜய பாஸ்கர் அவர்கள், புரியுதுங்களா?
ம்
அப்ப என்ன அப்படின்னா, ஆழ்துளை கிணறு வந்து ஒரு ஒரு விவசாயி கிணறு போட்டு வச்சிருக்கிறான். அந்த கிணறை அவன் முறையா வந்து மூடாம திறந்து வச்சிருந்திருக்கிறான். அங்க விளையாண்டிட்டு இருந்த குழந்தை அதுக்குள்ள போய் விழுந்துருச்சு. இப்ப அந்த குழந்தைய மீட்கிறதுக்கு போராடிட்டு இருக்காங்க. ஆனா அத இந்த அந்த உளவுத்துறை அதிகாரி சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, ஒட்டுமொத்த இந்த மருத்துவ போராட்டத்தையும் தோல்வி அடைய வச்சு மொத்த கான்சன்ட்ரேஷனையும் அதுல இருந்து திசை திருப்புறதுக்கு ஒரு விஷயமா இந்த ஆழ்துளை கிணறுக்குள்ள குழந்தை விழுந்ததை டைவர்ட் பண்றாங்க. போய் அந்த
ஆமாம் ஆமாம் தொடர்ச்சியாக மூணு நாள் அதை பற்றி தானே ஓடிக்கிட்டு இருந்தது.
எல்லா லைவ்ல போகுது, எல்லாம் போயிட்டு இருந்துச்சு.
டே நைட்டு லைவாக போ அதான் போயிட்டு இருந்தது. ம்
ஒட்டுமொத்த போலீஸ் ஸ்போர்ட்ஸ் மாவட்ட ஆட்சியாளர் இருந்து கண்காணிப்பாளர்ல இருந்து அவ்வளவு பேர் அங்க போய் குமிஞ்சிட்டாங்க. அமைச்சர் அங்க போய் இரவு பகல
எல்லா ஊடகத்தினுடைய லைவ் க வண்டியும் அங்கே தான் இருந்தது.
அங்க போய் இருந்துச்சு. மொத்த ஊடகங்களும் அதை பற்றி மட்டும்தான் வந்து பேசிச்சு. மருத்துவர்களுடைய உச்சபட்சமான அந்த போராட்டம் இருக்கு பாருங்க, அந்த போராட்டம் ஆமா பேசப்படலை.
பேசப்படலை.
அதை விட இன்னொரு கொடுமையை நான் சொல்றேன்.
ம் ம்
இந்த ஒரு குழந்தையை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாட்டுல ஆயிரக்கணக்கான நோயாளிகளை கொன்றிருக்காங்க.
ம் ம்.
நீங்க அது எவ்வளவு பெரிய ஒரு கொடுமைன்னு நீங்க பாருங்க. அந்த மருத்துவர்களுடைய போராட்டத்துக்கு முறையான பேச்சுவார்த்தை நடத்தி நிவாரணம் கொடுக்காம ஆயிரக்கணக்கான நோயாளிகள் செத்து போயிருக்காங்க. அப்ப நீங்க அரசு தங்க மேல இருக்கிற அந்த குற்றச்சாட்டை மூடி மறைக்கணும், டைவர்ட் பண்ணணுங்கிறதுக்காக இப்படியான ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க.
இல்லை, அந்த ஆயிரக்கணக்கான நோயாளிகள் இறந்து போயிருப்பாங்கன்றதால மருத்துவம் இல்லாமல் அதில் வர தாமதத்தால் அப்படி தானே போயிருக்கும்.
ரைட்டு,
ம்.
அதைத்தான் நான் சொல்றேன் உங்களுக்கு. மருத்துவர்கள் வந்துன்னு மருந்து மருந்து கொடுக்கல, மருத்துவம் பார்க்க மாட்டேங்கிறாங்க, நோயாளிகள் துயர் விடுறாங்க, இதையெல்லாம் வந்து அரசு கவனத்தில் எடுத்துக்கணும்ல. அதை விட்டுட்டு இப்படி ஒரு டைவர்ஷன் பண்ணிட்டா சரி. இப்போ ஒரு கேள்வி.
தினசரி குடிச்சிட்டு அந்த நோய் வந்து சாகிறவங்க நான் நூற்று கணக்கில் போயிட்டு இருக்கிறாங்க.
ம் ஆமாண்ணே
விபத்தில் சாகிறவன் நூற்று கணக்கில் செத்துட்டு இருக்கிறான்.
ஆமாண்ணே,
ஆனால் அதெல்லாம் விட்டு இந்த ஆழ்துளை கிணறு மட்டும் மூணு நாள் லைவ் பண்ணதுக்கு பின்னாடி இவ்வளோ அரசியல் இருக்கா?
இது பெரிய அரசியல் இருக்கு. இப்ப இந்த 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 இது இங்க ஒரு கேள்வி நான் உங்களை கேட்கிறேன்.
ம் ம்
அது என்னன்னா, இப்ப என்ன நெருக்கடி வந்துச்சு? இந்த அரசு வந்து இப்படி ஒரு டைவர்ஷன் பண்ணுதா, இப்படி ஒரு விஷயம் செய்யுதா, எந்த நெருக்கடிக்காக இப்படி செய்யுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா?
இல்லை
தெரியாது.
சொல்லுங்க என்னன்னு.
ஆமா ஆமா, ஒண்ணு இல்லைண்ணே.
அரசியல் இப்போதான் நீங்கள் பேசுறீங்க. சரி, ஆ இல்லை இப்போ என்ன காரணம் அதான் கேட்குறேன்.
இப்ப ஆஹ் இப்ப என்ன காரணம்னா, ஒண்ணும் கிடையாது.
ம் ம்
திரும்பி ஒரு கேள்வி உங்களை நான் கேட்கிறேன்.
ம்
ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல பேசு பொருளா இருந்தது என்ன? பெரிய அளவுல வைரல் ஆகி எல்லா ஊடகங்களும் கடுமையா பேசுச்சு. என்ன என்ன பிரச்சனை?
naam tamilar கட்சி சின்ன பறி போயிடுச்சு அப்படின்னு ஆளுக்காள் பேசியிருந்தாங்க.
ஆஹ்
கோட்டை விட்டாங்கன்னு ஒரு பக்கம், விளக்கம் ஒரு பக்கம், போச்சான்றது ஒரு பக்கம், இனி அவ்வளோ ஏதோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இதான் பேசு பொருளாக இருந்தது இருந்தது.
ஆமா ஆமா ஆமா, இது பேசு பொருளா இருந்துச்சு. இது வந்து ஒரு கடுமையான விவாதத்துக்குரிய ஒரு பிரச்சனையா இருந்துச்சு.
இன்னொரு பிரச்சனையும் பேசப்பட்டது.
அது ஆஹ் என்ன பிரச்சனை சொல்லுங்க அதையும்.
இந்த கேளம்பாக்கத்தில் சிரிப்பா சிரிக்க கிளாம்பாக்கம்.
ஆஹ் பேருந்து, ஆமா பேருந்து ஊர்ல இருந்து, ஆமா நான் கிளாம்பாக்கத்துக்குன்னு ஊர்ல இருந்து ஐநூறு ரூபா கொடுத்து பஸ் ஸ்டாண்ட்ல வந்து இறங்கினான்னு வைங்க.
ம்
பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சென்னையில இருக்க அவன் வீட்டுக்கு வர்றதுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்க வேண்டியது இருக்கு.
ம்
புரியுதுங்களா? ஓலாவுக்கு குறைஞ்சபட்சம் ஆயிரம் ரூபா கொடுக்க வேண்டியிருக்கு. அப்ப மக்கள் பயங்கரமா அவதிப்படுறாங்க. இந்த ரெண்டு பிரச்சனையும் அரசுக்கு கடுமையான ஒரு நெருக்கடியை கொடுக்குது.
இதுதான் பேசு பொருளாக இருந்தது.
பேசு பொருளா
முதன்மை இடத்துல naam tamilar சின்னம் வந்து பறி போனதா அப்படின்றது தான் பெரிய பேசு பொருளாக இருந்தது. ம்
இருந்துச்சு. அப்ப இந்த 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 கிளாம்பாக்கம் பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா, இது மக்கள் வந்து ஒவ்வொரு நாளும் கொந்தளிக்க ஆரம்பிக்கிறாங்க. அங்கேயே போராட்டம் நடத்துறாங்க. இந்த இன்னைக்கு இன்னைக்கு ஹைகோர்ட் வந்து அறிவிச்சிருக்கு, ஏன்னா ஓம்னி பஸ் எல்லாம் வந்து மக்களை ஏத்துறதுக்கும் இறக்குறதுக்கும் இந்த கோயம்பேடை நீங்க பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி இன்னைக்கு நீதிமன்றம் அறிவிச்சிருக்குன்னே. அப்ப இந்த நெருக்கடியை, அதாவது ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை கொட்டி ஒரு பேருந்து நிலையத்தை நீங்க கட்டிருக்கீங்க. அவசர அவசரமா கலைஞர் பேர்ல அதை தொடர்ந்து நூற்றாண்டு பேருந்து நிலையம் அப்படின்னு நீங்க அதை வந்து திறந்திருக்கிறீங்க. ஆனா எந்த ஃபெசிலிட்டிஸும் பண்ணல, மக்களுக்கு எந்த விதமான வசதியும் ஏற்படுத்தி கொடுக்கல. மக்கள் தன்னிச்சையா அங்க வந்து போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க, கடுமையான நெருக்கடி இருக்கு. இதை டைவர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் த்ரிஷாவை களத்துக்கு கொண்டுட்டு வர்றாங்க
த்ரிஷாவை தேடி பிடிச்சி எங்கேயே இருந்த ஒரு ஆளை கொண்டு வராங்க. ஆ ம்
கொண்டு வர்றாங்க. இன்னைக்கு எது பேசு பொருளா இருக்கு?
அந்த விஷயம் தான் பேசுங்க, trisha விஷயம் தான் பேசிட்டு இருக்கிறாங்க.
தமிழ்நாடு முழுசும் trisha விஷயத்தை தான் எல்லா ஊடகங்களும் பேசிட்டு இருக்கு. விவாதம் நடக்குது, பல பல பேர் வந்து பேட்டி கொடுக்குறாங்க, பல பிரச்சனைகள்
பிரபலமான நடிகைகள்லாம் இந்த விஷயத்துல கவனம் செலுத்தணும்னு ஊடகம் எல்லாம் அதை நோக்கி தான் இருக்குது.
அதை நோக்கி அங்க அங்க வருது.
ஸோ உண்மை வந்து மடமாற்றப்பட்டு இருக்குது. ஆ
ஆமா, இப்ப நீங்க naam tamilar பிரச்சனையும் பேச பொருள் இல்ல, கிளாம்பாக்கம் பேருந்து நிறுத்தம் சம்பந்தம் சம்பந்தமான சிக்கலும் இப்ப வந்து பேசு பொருளா இல்ல.
ம் ம்
த்ரிஷாவை பத்தி தான் எல்லாருமே வந்து பேசுறாங்க, எல்லாம் வந்து இப்போ கேள்வி கேட்கறாங்க.
ம் இப்போ naam tamilar கட்சிக்காகனாக்கா அதுக்கு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய அனுதாபம் வருது, இவங்க பண்ணது அநீதி அப்படின்றது.
ஆமா, நூறு சதவீதம்னே இப்ப
அது வந்து வாக்கு வங்கியை பாதிக்கும், அவருக்கு கூடுதலாயிடும், அதுக்கு மடம் மாற்றணும்.
உறு உறுதியா. ஆமா, இப் ஆமா இப்ப ரெண்டு விஷயம் வந்து அரசு செய்யுது நாம் தமிழருக்கு எதிராக.
சரி. ம் ம்
ஒண்ணு, என்ஐஏ நடவடிக்கை எடுக்குது, சோதனை நடத்துறாங்க டெல்லியில வந்து, டெல்லி ஒன்றிய அரசு அந்த நடவடிக்கையை எடுக்குது.
டெல்லி அது. ம் ம் ம்
எடுத்தா இங்க என்ன நடந்து போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது naam tamilar கட்சிக்கு செலவில்லாத பெரிய விளம்பரமா மாறி போச்சு.
ம் ம்
தீவிரவாதிகள் அப்படி பண்ணுவாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க கைது செய்ய போறாங்க. Annamalai சொல்றாரு, அண்ணா சீமான்னா உங்க கட்சியை காப்பாத்திங்கண்ணா அப்படிங்கிறாரு. அந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா எல் முருகன் அவர்கள் சொல்றாங்க, Seeman கைது செய்யப்படுவார், naam tamilar கட்சி தடை செய்யப்படும் அப்படின்லாம் வந்து இவங்க சொல்றாங்க. இப்படி எல்லாம் சொல்லி நடத்தின என்ஐஏ சோதனை ஒண்ணும் இல்லாம புஷ்வானமா போயிடுச்சு. புரியுதுங்களா? ஒரு ஒரு தரவும் கிடைக்கல, ஒரு ஆதாரமும் இல்லை. இது நடந்து முடிஞ்ச கையோட இன்னும் ஒரு வேலையை செய்யறாங்க. அது என்ன? naam tamilar கட்சியை வீழ்த்தணும்னா அதனுடைய மிகப்பெரிய அடையாளமா இருக்கிறது விவசாய சின்னம். ஏன்னா naam tamilar கட்சியினுடைய கோட்பாடு விவசாய கோட்பாடு. அந்த கட்சியினுடைய சின்னத்துக்கும் கட்சியினுடைய கோட்பாட்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு, பொருந்தி போச்சு.
பொருந்தி போச்சு. சரியா? ம்
ஆமா, நாங்க வந்து தற்சார்பு பொருளாதாரத்தை வேளாண்மையை முன் வச்சு நாங்க கொண்டு வரோம்னு சொல்லுது naam tamilar கட்சி. naam tamilar கட்சி விவசாயிகளை அரசாங்க ஊழியர்களாக்குவோங்குது. naam tamilar கட்சி விவசாயிகளுக்கு நாங்க ஓய்வூதியம் கொடுப்போம் அப்படிங்குது. அப்ப விவசாயத்தை முன் வச்சே தங்களுடைய திட்டங்கள் எல்லாத்தையும் அறிவிச்சுக்கிட்டு இருக்கிற naam tamilar கட்சிக்கும் விவசாய சின்னத்துக்கும் ஒரு நெருக்கம் இருக்கு. மக்கள் மனதுல விவசாய சின்னங்கிறது இங்க விவசாய குடி குடிமக்கள், வேளாண் குடிமக்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க கிராமப்புறங்கள்ங்கிறதுனால எளிமையா அந்த சின்னம் போய் எல்லார்ட்டையும் சேர்ந்துருச்சு. அதை முடக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சின்னத்தை இன்னைக்கு வந்து அவங்கள்ட்ட இருந்து பறிச்சிருக்கிறதா சொல்றாங்க. புரியுதுங்களா? வீரரெட்டி அப்படின்னு ஒருத்தருக்கு பறிச்சு கொடுத்துருக்கிறதா சொல்றாங்க.
கடந்த தேர்தலில் அறிவிக்கப்பட்ட பிறகு ஒரு எட்டு நாள் பத்து நாள் கழிச்சு தான் அந்த சின்னத்தை naam tamilar கட்சிக்கு ஒதுக்குறாங்க.
ஆமா
ஆனால் இந்த தேர்தலில் தேர்தல் அறிவிப்பு வர்றதுக்கு முன்னாடியே ஒருத்தன்ட்ட கொடுத்துட்டாங்க.
ஆமா,
அப்போ அதில் நோக்கம் இருக்கிறதா இல்லையா அந்த கேள்வி வருது.
உன்னை நீ விதி மீறல் இருக்குண்ணே.
ம்
தேர்தல் ஆணையம் விதி மீறி இருக்கு. உச்ச நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு போச்சுன்னா தேர்தல் ஆணையத்திற்கு மீது கடுமையான கண்டனங்களை உச்ச நீதிமன்றம் பதிவு செய்யும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆட்சி ஒன்றிய அரசு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசினுடைய ஆட்சி இருக்குல்லன்னு, அது பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அதுக்கு அதிகாரம் இருக்கு. அப்ப ஆட்சி அதிகாரத்துக்கு இருக்கிறதுக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடி அறிவிப்புகளை செய்து தேர்தல் அறிவிக்கிறதுக்கு ஒரு வாரம், அதாவது அஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் சின்னமே ஒதுக்குவாங்க. இதுதான் இது வரைக்கும் இருக்கிற நடைமுறை. அப்ப அப்படி இருக்கிற போது நான் உங்களுக்கு சொல்லட்டுமானே, நேத்து தானே வந்து விடுதலை சிறுத்தைகள் பானை சின்னம் கேட்டு விண்ணப்பிச்சிருக்கு. செய்தித்தாள்ல பார்த்திருப்பீங்க,
அது கூட அது கூட ஐந்து மாநிலங்களில் போட்டியிட போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க.
போட்டியிட போறோம்னு சொல்லி பானை சின்னம் எங்களுக்கு வேணும்னு சொல்லி நேத்து தான் அவங்க பதிவு செஞ்சிருக்காங்க. இது என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜனவரி மாதம் நாலாம் தேதி தான் வந்து இவங்க ஜிஓவை வெளியிடுறாங்க. அப்ப அதுக்கு ஒரு பதினொன்னாம் தேதி வரைக்கும் பதினொன்னாம் தேதி வரைக்கும் நீங்க வந்து டைம் எடுத்துக்கலாம்னு சொல்றாங்க, ஜனவரி பதினொன்னு வரைக்கும். இங்க naam tamilar கட்சி அலுவலகம் என்ன கண்டிஷன்ல இருக்கு? இடுப்பளவு தண்ணியில கிடக்கு, ஆவணங்கள் எதையும் வந்து எடுக்க முடியல. இந்த பக்கம் வந்து அண்ணன் செந்தமிழன் Seeman மக்களோட மக்களா நின்றுட்டு இருக்காரு. இந்த தண்ணி சென்னை தண்ணி வடிஞ்ச கையோட பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் முழுதும் மூழ்கி கிடக்கு. அண்ணன் மொத்தமா தென் மாவட்டங்கள்ல போய் இருபத்தி ஆறு நாள் அந்த மக்களோட மக்களை நின்றுட்டு இருக்காரு. அப்ப இதுக்கு நடுவுலையும் naam tamilar கட்சி தம்பிகள் கடுமையா போராடி அதற்கான ஆவணங்களை எல்லாம் ரெடி செய்து பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி அவங்க அக்னாலஜ்மெண்ட் வாங்கிட்டாங்க. தேர்தலுக்கு இன்னும் நாள் இருக்கு, தேர்தல் இன்னும் அறிவிக்கப்படல.
ம்
அப்போ இது யாரெல்லாம் அப்ளை பண்ணிருக்காங்கிறத கன்சிடர் பண்ணி யாருக்கு முன்னுரிமை கொடுக்கணுங்கிறத எடுக்க அதை வந்து உருவாக்கி அப்படி நீங்க கொடுத்திருக்க வேண்டிய ஒரு சின்னத்தை அப்படி பார்க்க போனீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு,
ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்துட்டு ரெட்டை மெழுகுவர்த்தி அப்போ அது பிறகுதான் வருது விவசாய சின்னம்.
ஆமா ரெண்டாயிரத்தி விவசாய சின்னம் வருது.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற பொதுத் தேர்தல், அதுக்கு முன்னாடி இருந்த இடைத்தேர்தல், இப்போ இடையில வந்து பத்தொம்போது பிறகு வந்த இடைத்தேர்தல் ஈரோடு உள்ளிட்டது, இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தல்.
அது அஞ்சு தேர்தல்ல இந்த விவசாய சின்னம் இருந்திருக்கு. ஆமா, விவசாய சின்னம் வந்து இருந்திருக்கு.
ம் ம்
அப்ப இதையெல்லாம் கன்சிடர் பண்ணி நடவடிக்கை எடுக்காதது யாருன்னா தேர்தல் ஆணையம் தான் எடுக்கல.
ஆமாம் ஆமாம்.
அப்ப தேர்தல் ஆணையத்தின் மீது தான் வந்து ஆஹ் இந்த இவங்க இவங்க எல்லாரும் நடவடிக்கை எடுக்கணும். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப இந்த இந்த சின்னத்தை புடுங்கினதன் மூலமா இப்ப என்ன நடந்து போச்சு தெரியுமாண்ணே? ஏன் அரசு இந்த டைவர்ஷனை பண்ணணும்னு நினைக்குது அப்படின்னா, naam tamilar கட்சி மேல ஒரு பெரிய பரிதாபம் மக்களுக்கு ஏற்பட்டு போச்சு. இப்ப எங்க போனாலும்
இதுதான் இதுதான் இப்போ இந்த நீங்கள் சொல்லக்கூடிய இந்த இடத்துக்கு வந்து பொருந்ததுன்றீங்க.
ஆஹ்
இன்டெலிஜென்ட் இப்படி தான் பண்ணுன்றீங்க உளவுத்துறை.
உளவுத்துறை இப்படித்தான் செய்யும். இப்ப எங்க போனாலும் எல்லாரும் இப்ப என்னையவே என்ன கேட்கறாங்க தெரியுமா?
ம் ம்
கிராமப்புறங்களுக்கு போனா கூட என்னது இந்த திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் சேர்ந்து naam tamilar கட்சி சின்னத்தை புடிங்கிட்டாங்களாமே, Seeman சின்னத்தை புடிங்கிட்டாங்களாமே, விவசாய சின்னம் இல்லையாமே அப்படின்னு எல்லாருமே கேள்வி கேட்கிறாங்க.
ம்
இந்த கேள்வி இருக்குல்ல, இந்த கேள்வி naam tamilar கட்சியின் வாக்கு வங்கிய பல மடங்கு உயர்த்த போகுது.
அது ஒரு அச்சத்தை இவங்களுக்கு ஏற்படுத்திருச்சு.
ம்
அதை வந்து இப்ப டைவர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் உளவுத்துறை இது போன்ற ஒரு வேலையை செய்யுது.
ம்
ஆனா இந்த வேலை மிக மோசமான ஈனத்தனமான வேலை, இந்த வேலை தவறான வேலை.
ம்
ஒரு நடிகையை முன் வச்சு அவங்கள மீது குற்றம் சுமத்துறது இருக்கு பாருங்க, இது ரொம்ப அயோக்கியத்தனமானது, மன்னிக்க முடியாத பெரும் குற்றம். இப்ப நமக்கு இதுல இன்னும் சில கேள்விகள் இருக்கு.
ம்
மதிப்புக்குரிய மன்சூர் அலிகான் அவர்கள் நகைச்சுவைக்காக அவர் வந்து சொன்னார், trisha கூட நான் நடிக்கிறேன், நான் வில்லன் அப்படின்னு உடனே trishaவை நான் வந்து ரேப் பண்றது மாதிரி காட்சிகள்லாம் இருக்கும் அப்படிலாம் நினைச்சுக்கிட்டு நான் போனேன், trishaவை கண்ணுல கூட காட்டலப்பா அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு நகைச்சுவைக்காக சொன்னார்.
ம் ம் இல்லை, அந்த மாதிரி சொன்னது நகைச்சுவைக்கு சொன்னாலும் கூட பெரிய விதமாக
சொன்னாலும் ஆனாலும் நம்ம அதை வந்து என்ன சொல்றோம்னா, இது மாதிரி நடிகையை நான் ரேப் பண்றது மாதிரி நடிக்கணும்னு விரும்புறேன் விரும்பினேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் கொஞ்சம் ஆக்வர்டா இருக்குண்ணே, அதெல்லாம் தப்புன்னு சொல்லி அப்பவே நம்ம கண்டிச்சோம்.
ம்
நீங்க நகைச்சுவைக்கு சொல்லியிருந்தாலும் கூட. ஆனால் trisha கொந்தளிச்சு எழுந்தா எழுந்ததை விட தமிழ்நாட்டுல நிறைய பேர் கொந்தளிச்சாங்க. குறிப்பா வானதி சீனிவாசன் கொந்தளிச்சாங்க, அம்மையார் குஷ்பு கொந்தளிச்சாங்க, இன்னும் திரைத்துறையில் இருக்கக்கூடிய நிறைய பேர் கொந்தளிச்சாங்க.
இல்லை, இப்பவும் குஷ்பு தான் பேசியிருக்காங்க trishaவுக்காக.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நான் என்ன கேக்குறேன், நீங்க பேசியிருக்கிறீங்க, நடவடிக்கை ஏன் எடுக்கலைங்கிறேன்.
ம்
நீங்க சொன்னீங்க நாங்க அது மகளிர் ஆணையம்.
இல்லை, இப்போ நடவடிக்கை யார் மீது எடுக்கணும்? இந்த பக்கம் பேசுனது நான் தவறுன்னு மன்னிப்பை வாங்கிட்டாரு.
ம் இல்ல நடவடிக்கை அண்ணன் இருங்க, இங்க பொது மன்னிப்புக்கெல்லாம் இங்க வந்து பேச்சு கிடையாது, புரியுதுங்களா?
நான் பேசுனத நான் பேசிட்டு மன்னிப்புன்னு பொது மன்னிப்பு. ஆ ம் பகிரங்க மன்னிப்பு மன்னிச்சிருங்கன்றார்.
அவர் அவர் மன்னிப்பு கே அவர் வந்து வருத்தம் தெரிவிக்கிறேன்னு சொல்றதே வந்து தவறா வருத்தம் தெரிவிக்கிறார்.
ம்
என்னன்னா, நான் மீடியாவில் பேசல, சில நண்பர்கள் கேட்ட போது நான் பர்சனலா பேசிட்டு இருந்தேன்னு ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்றாரு.
ம்
மீடியாவில தான் வருது, அவர் ரெண்டு சேனல் வந்து இருக்குது, கேமரா இருக்குது, அவர் வந்து பேசிட்டு இருக்காரு. வெளியில சொல்லும் போது அப்பட்டமான பொய்யை சொல்றாரு. இப்ப நீங்க என்ன கேக்குறீங்கன்னா, யார் மேலங்க நடவடிக்கை எடுக்குதுன்னு கேக்குறீங்க.
இல்லை, அதான் கேட்குறேன் நான்.
இப்ப நான் சொல்றேன்,
அவர் மன்னிப்பு கேட்டார், அப்புறம் இதுக்கு மேலே என்ன பண்ணுறது?
இல்ல அப்படி கிடையாதுண்ணே, மன்னிப்பு கேட்டாரு, அவர் சொன்னது தவறு அப்படின்னு சொன்னா அதை கண்டிக்காம அவர் சொன்னதை வெளியிட்ட ஊடகங்கள் இருக்கு பாருங்க, மன நோயாளிகள் இருக்காங்க பாருங்க, இப்ப அவங்க மேல எல்லாம் நடவடிக்கை எடுக்கிறதா இல்லையா?
ம் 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 ம்
எடுக்கணும்ல, எடுக்குமா?
கட்டாயம் கட்டாயம் எடுக்கணும்.
ஆஹ் எடுக்குமான்னு நான் கேட்கிறேன். இப்ப வந்து எப்படி எடுப்பாங்க?
ஏன் எடுக்க மாட்டாங்கன்றீங்க? ம்
திமுக ஊடகம், ஆளுங்கட்சி ஊடகம், சன் டிவியும் கலைஞர் டிவியும் மீதும் நடவடிக்கை எடுத்துருவாங்களா இவங்க?
ம்
இந்த நடிகர் சங்கம் எடுக்குமா?
ம்
நான் கேட்கிறேன், நடிகர் சங்கத்துக்கு அந்த திராணி இருக்கா? ஒரு நடிகை குறித்து மிக தவறான ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டை பொது வெளியில ஒருத்தன் வந்து பேசியிருக்கான் அப்படின்னு சொன்னா அதை கண்டிச்சு பதிவு போடாம அதை எடுத்து உலகத்துக்கு வெளியில கொண்டு வந்து பரப்புரை செய்யறது வந்து எப்படி நியாயம்?
ம்
அத அத அதுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? நோட்டீஸ் கொடுக்கணுமா இல்லையா? மான நஷ்ட வழக்கு போடணுமா இல்லையா? அப்படி மான நஷ்ட வழக்கு சன் டிவி மேல போடுமா நடிகர் சங்கம்? குஷ்புவினுடைய அந்த அகில இந்திய அமைப்பு சன் டிவி, கலைஞர் டிவி மேல வந்து நடவடிக்கை எடுக்குமா?
பெண்களுக்கான அமைப்பு. ம் ம் பெண்களுக்கான அமைப்பு, மகளிர் ஆணையம்.
என்ன பெண்களுக்கான அந்த அமைப்பு எடுக்குமா? அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெண்கள் மகளிர் அணி தலைவி மதிப்புக்குரிய வானதி சீனிவாசன் நடவடிக்கை எடுப்பாரா? நான் கேட்கிறேன். அப்போ நீங்க வந்து ஒரு பெண் அவளும் நடிகையா இருந்தா அப்படின்னு சொன்னா, அதுவும் குறிப்பாக பாலியல் பிரச்சனையா இருந்துச்சுன்னா கலைஞர் டிவி ஆர்வம் காட்டுது, சன் டிவி ஆர்வம் காட்டுது, திமுக ஆர்வம் காட்டுது.
ம் ம்
இது எவ்வளவு ஒரு கேவலமான விஷயம் சொல்லுங்க. naam tamilar கட்சி சின்னம் போயிடுச்சுன்னு அவன் கொந்தளிச்சு போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறான். கேளம்பாக்கம் பிரச்சனை வந்து இன்னைக்கு மக்களை வந்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சிக்கலுக்கு, மன உளைச்சலுக்கு உள்ளாயிருக்கு.
ம்
இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில அதை நீங்க டைவர்ட் பண்றதுக்கு நீங்க வந்து உளவுத்துறையை வச்சு இப்படியான ஒரு வேலையை செய்யறது வந்து கண்டனத்துக்குரியது.
கரெக்டு. இதில் வந்து என்ன நடந்திருக்குது நீங்கள் நீங்கள் பேசுகிறத வச்சு புரிஞ்சுக்கிறப்ப கிட்டத்தட்ட இது வந்து ஒரு திசை மாற்ற வேலை.
ம் ஆமாண்ணே.
அரசுக்கு நெருக்கடியும் அவப்பெயரும் வரும்போது இப்படி எதனா பெருசாக ஒரு கோடு போட்டு இந்த கோட்டை வந்து மறைச்சிறது அப்படின்றதுக்காக trisha விஷயத்தை எடுத்து பண்ணியிருக்கிறாங்க.
ம்
ஒன்று.
ஆமா
ரெண்டாவது, இப்படியாக நடந்துக்கிட்ட அந்த நபர் வருத்தம் தெரிவிச்சிருந்தாலும் விடக்கூடாது. சட்ட நடவடிக்கை எடுக்கிறப்ப ஊடகமும் இப்போ பொதுவாக இருந்துச்சுன்னா ராவணாவும் சேர்த்து தான் நோட்டீஸ் வருது.
ஆமா ஆமா
பேட்டி கொடுத்தது நீங்களாக இருந்தாலும் கூட என்னையும் வாங்கினதுக்கு கோர்ட்டுக்கு வழக்குக்கு எல்லாத்துக்கும் நானும் வரணும், பொறுப்பு நான் தான் அதுக்கு, சரிங்களா?
ம் கூப்பிடுறாங்க. ஆ ஆமா ஆமா ஆமா
அந்த அடிப்படையில் ஊடகம் மீது வழக்கு போடுறதுக்கு இவர்களுக்கு து துணிச்சலுக்கு தான் கேட்குறீங்க.
ஆமாண்ணே, உண்மைதானே.
எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறீங்க, போட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அதை தான் நான் சொல்றேன். அந்த அளவுக்கு துணிச்சல் உள்ளவர்கள் எதிர்தரப்புல இருக்காங்களாங்கிறத பார்க்கணும்.
ம்
முதல்ல trisha நடவடிக்கை எடுக்கணும்.
ம்
எடுப்பாங்களா trisha? trisha ராஜு மேல சட்ட நடவடிக்கை எடு எந்த அளவுக்கு எடுக்கணும்னு நினைக்கிறாரோ அதே போல அவரை பற்றின அவதூறை பரப்புரை செய்த பரப்புன ஊடகங்களான திமுகவின் ஊடகங்களான கலைஞர் டிவி மீதும் சன் டிவி மீதும் நடவடிக்கை எடுப்பாங்களான்னு நான் கேட்கிறேன். அப்போ இது ரொம்ப தப்பான ஒரு முன்னுதாரணமா ஆளுங்கட்சிக்கு ஆதரவா நிற்கக்கூடிய ஊடகங்கள் இருக்கக்கூடாது. இது ரொம்ப தப்பு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நான் அந்த நடிகை குறித்து மிக மோசமான ஆதாரமற்ற குற்றச்சாட்டை முன்வைத்த ராஜு அவர்களுக்கு எவ்வளவு கண்டனங்களை நான் தெரிவிக்கிறேனோ அதே அளவுக்கான கண்டனங்களை அந்த செய்தியை
ஊடக பொறுப்பற்று ஊடக அறமற்று வெளியிட்டு ஊடகத்தையும் கண்டிக்கிறீங்க.
வெளியிட்ட நிறுவனங்களையும் நான் வந்து கடுமையா கண்டிக்கிறேன்.
ம் நிறைய தகவல்களை, குறிப்பாக ஒரு செய்திக்கு பின்னால் இவ்வளவு அரசியல் இருக்கிறதான்றதை பற்றி ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க,
நன்றி, வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம் அண்ணா.
Raavanaa பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் Raavanaa நல விரும்பிகளுக்கு வணக்கம். ஒரு புதிய நிகழ்ச்சி தொடங்குவதாக உள்ளோம். என்னவென்றால், நேயர்கள் உங்களுடைய கேள்விக்கு ராவணாவே பதில் சொல்லும். நான் உங்களுக்கு அதுக்கான பதில் அரசியல், அரசியல் அல்லாத பொது விடயங்கள் இப்படி பலதையும் கேட்கலாம். திராவிட தோழர்களும் கேட்கலாம், கம்யூனிஸ்ட் தோழர்களும் கேட்கலாம்.
யார் வேணாலும் கேள்வி கேட்கலாம். அது உங்களுக்கு எனக்கு தெரிந்த அந்த பதில், நான் வந்து படித்ததுலேருந்து, உள்வாங்கினதுலேருந்து, கற்றுக்கொண்ட பாடங்கள்லேருந்து, இந்த அரசியலிருந்து என்னென்னலாம் பதில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ கேட்கலாம். உங்களுடைய கேள்விகளும் கூட எனக்கு ஒரு புதிய பாடமாக கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் இந்த கேள்விக்கான பதில் வந்து தொடங்க புதிய நிகழ்ச்சி வருகின்ற சனிக்கிழமையிலிருந்து தொடங்க இருக்கிறோம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், கேள்விகளை வீடியோவாக பதிவு செய்து அனுப்புங்க. அதை நேராக ஒளிபரப்பிட்டு அதற்கான பதிலை வந்து சொல்லுவோம். கூட என்னோடு ஒருவர் புதியதாக இணைந்து இந்த நிகழ்ச்சியை தொடர இருக்கின்றோம் நான். அதனால் உங்களுடைய கேள்விகள் எல்லாமே இப்போ வீடியோவில் வந்து ஒளிப்பதிவு செய்து நல்ல தரமான செல்போன்லேயே பதிவு செய்து கூட ஒரு ஒரு நிமிடம் இரண்டு நிமிடத்துக்குள்ளாக கேள்விகளை, எத்தனை கேள்விகளை வேணாலும் அனுப்பலாம். உங்கள் பெயரை சொல்லி எந்த நாட்டிலிருந்து எந்த இடத்திலிருந்து உங்களுடைய கேள்விகளை பதிவு செய்கிறீங்க, கேள்விகளை கேட்டுட்டு எந்த இடத்துலேருந்து எந்த நாட்டிலிருந்து அப்படின்றத பதிவு பண்ணால் போதும். இந்த மாதிரி சென்னையிலேருந்து ஏகலைவன் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டே கூட பேசலாம். நீங்கள் கேள்விகள் எது குறித்து வேணாலும் இருக்கலாம். உங்களுடைய கேள்விகள் நாகரிகமானதாக இருக்கும். மற்ற அரசியல் கட்சிகளை கடுஞ்சொல் தாக்குதல்களாக புண்படுத்தக்கூடியதாக இருக்கக்கூடாது என்பதை மட்டும் ஒரே ஒரு கட்டுப்பாட்டோடு நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே இறங்க இருக்கிறோம். இந்த வாரம் சனிக்கிழமையிலிருந்து அந்த நிகழ்ச்சியை தொடங்கலாம்னு இருக்கிறோம். உங்களுடைய கேள்விகளை கீழே வரக்கூடிய அந்த முகவரிக்கு அல்லது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தவறாமல் நீங்கள் அனுப்பிடுங்க. நிகழ்ச்சியை நம்ம தொடருவோம். அதை தாண்டி இன்னொரு முக்கியமான விடயத்துக்காக தான் இன்றைய அந்த நிகழ்ச்சி.